வேறு வேலை இருந்தால் போய் பாரு கூட. ராம், என்ன சாப்பிட்ட? ஓகே யாஷ் அண்ணா, bye. Vinod brother, hello, bye and take care and happy good night, sweet dream. Tata. தூங்குங்க, சந்தோஷமாக நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க. பாய். எனிவே உங்கள் மரியாதையான கமெண்ட்டுக்கு நன்றி. சாப்பிட்டேன். ஓ, நீங்கள் சென்னை வேணுகோபால். ஓகேப்பா. சென்னை நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் உங்களை எங்கெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன் ஜி. ஓகே வினோத், நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ராம், என்ன சாப்பிட்ட? ஒர்க்குக்கு போனேன் ராம். இன்னும் பிரியா ஆளை காணோம். பிரியா லேட் நைட் தான் வருவா. மோஸ்ட்லி மாமாவோட லைவுக்கு தான் வருவா. மாமா லைவ் இன்னைக்கு போட முடியுமான்னு தெரியாது. ஹாய் சிஸ்டர், வாங்க ஐசி சிஸ்டர். எங்களுக்கு ஒன்று போனால் ஒன்று ரெடியாக இருக்குது சிஸ்டர். பிரச்சனை தலை தூக்கிறதுக்கு. வைஃபை நேற்று வந்து ஃபுல் டே கட் ஆகிடுச்சு. ஏதோ ரோட்டில் ஏதோ ஒயர் ப்ராப்ளம் சொல்லிட்டு. இது அதுக்கப்புறம் இன்னைக்கு ரெடி பண்ணிட்டாங்க. பட் எங்கள் வீட்டில் லைனில் ஏதோ ப்ராப்ளம். ஆமாம் சிஸ்டர், வெளில உட்காந்துருக்கேன். வெளியில் உட்காந்துருக்கேன். என்னோடய ஃபோன் டேட்டா என்னோடய வீட்டில் நெட்வொர்க் சரியாக கிடைக்காது. ஸோ வெளியில் தான் பண்ணணும். அப்படியே வேணுகோபால் பிரதர், சந்தோஷம். நானும் உங்கள் தங்கச்சியாகவே இருக்கிறேன், இல்லை அக்காவாகவே இருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. லைக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு வரணுமா? எனிவே பிரதராக கூப்பிட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் பிரதர். நீங்கள் கூப்பிட்டதே எனக்கு சந்தோஷம். நீங்கள் கூப்பிட்டதே நான் சாப்பிட்ட மாதிரி. சாப்பிட்டேன் சிஸ்டர். இன்றைக்கி ரசமும் சிக்கன் குழம்பும் சாப்பிட்டேன். சிக்கன் தொக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு டே நல்லா போச்சு சிஸ்டர். உங்கள் கை எப்படி இருக்கு சிஸ்டர்? Thank you Shabina Sabina. எங்க இருந்தா வரானுங்க நம்ம லைவுக்குன்னே தெரியலையே. தெரிஞ்சு தெரிஞ்சு தெருக்க மாட்டீங்கன்னா வரானுங்களே. எப்பா சந்தோஷ் ஹாய்ப்பா. ஒரு கமெண்ட் நல்லது வருது இல்லையா, 10 கமெண்ட் பேடு கமெண்டாக வந்து உயிர் எடுக்குது. உங்கள் கை எப்படி இருக்கு சிஸ்டர்? பரவாயில்லையா? சாப்பிட்டாச்சு சந்தோஷ். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
என்னது வேலை? ஆமாம், வேலை வெங்காயம்தான். வெட்டி முண்டம் வீணா போன தண்டம் ஃபேக் ஐடி கம்நாட்டி பேமானிங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இருந்தால் போய் வீட்டில் வெங்காயத்தை உரிக்கணும். வேலை இருந்தால் வேலையை பார்க்கணும், வெட்டியாக இருந்தால் வெங்காயத்தை உரிக்கணும். கரெக்டு தானே? Okay sister, okay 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 okay. எப்பா தளபதி, உனக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒன்னே ரிப்பீட் அடிக்காத, கமெண்ட் ஒழுங்கா போடுன்னு கேட்க மாட்டேன்ற, ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? சரியில்லை. ராம், ஐஸ்வர்யா சிஸ்டர், ராம் ஹாய் சொல்கிறாரு உங்களுக்கு தம்பி. டாடி உன் ஃபோனா? உன் ஃபோன் உள்ளே இருக்குன்னு சொல்ல வந்தேன், உன் ஃபோன் நான் தான் வச்சுருக்கேன். இந்தா தோமல். ஐயோ, இந்த தோமல் தான் பாடாப்படுத்துது என்ன. Okay bro. என்ன ஜேகே, அது வெங்காயம் அதுதான் யார் உரிக்கிறதுக்கு அனுப்பி வச்சிருக்கிறது? ம், எனக்கு அவ்வளோலாம் ஐடியா இல்லை பாஸ். ஏசுதாஸ், நீங்களே சொல்லுங்க பாஸ். நீங்களே பெரிய மனசு பண்ணி சொல்லிடுங்களேன், இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னு. கொசு பிரச்சனை. கமெண்ட் தப்பாயிடுமா? எப்பா யாராச்சும் இந்த பாரதியை கொஞ்சம் என்னான்னு கேளுங்களேன். ஐயோ, ஏன்பா இப்படிலாம் வரீங்க? பொண்ணு பேராக வச்சுக்கிட்டு வந்து கொல்றீங்க நம்மளை. ஃபேக் ஐடின்னு ஆகிப்போச்சு, அது ஏன் பொண்ணு பேர் தான் வச்சுன்னு வரணுமா? உங்களை திட்ட முடியாது. ஏம்மா, உன்னை திட்டுற அளவுக்குலாம் எனக்கு வார்த்தை தெரியாதும்மா. ஷீபனா, ஐயோ ஷபீனா, தூங்கலாம் போய் தூங்க போம்மா.